நடிகர் jayam ravi தன்னுடைய மனைவி ஆர்த்தியை பிரியறதா அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இந்த அறிக்கைக்கு பின்னாடி aarthi வெளியிட்ட அறிக்கையில முழுக்க முழுக்க jayam ravi சுயமா எடுத்த முடிவு அப்படின்னும், இது பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, நானும் என்னுடைய பிள்ளைகளும் என்ன செய்யறதுன்னு தெரியாம தவித்துட்டு இருக்கோம் அப்படின்னு aarthi தரப்புல தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. இதுக்கப்புறமா jayam ravi தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்கப்பட்ட நிலையில aarthi மறுபடியும் தன்னுடைய கணவர் ஜெயம் ரவியோட சேர்ந்து வாழ்றதுல விருப்பம் இருக்கிறதா தெரிவிச்சிருந்தாங்க. நீதிமன்றம் தனக்கான நியாயத்தை தெரிவிக்கும் அப்படின்னு நம்பிக்கையும் இவரோட அறிக்கையில வெளிப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து jayam ravi தரப்புல இருந்து விவாகரத்து கேட்டு வழக்கு தொடரப்பட்ட நிலையில 15ஆம் தேதி jayam ravi நீதிமன்றத்துல ஆஜரானாரு. aarthi உடல்நல பிரச்சனை காரணமா தன்னால நேர்ல ஆஜராக முடியல அப்படின்னு காணொலி காட்சி மூலமா ஆஜரானாங்க. வழக்கை விசாரித்த நீதிபதி சமரச தீர்வு மையத்துல ரெண்டு பேருமே பேச்சுவார்த்தை நடத்த உத்தரவிட்டாரு. இதுக்கப்புறமா jayam ravi ஆர்த்தியோட வழக்கு நவம்பர் 27ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருந்த நிலையில ரெண்டு பேரும் சமரச தீர்வு மையத்துல நேற்று ஆஜராகி 1 மணி நேரம் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் இடையே எந்தவித சமரசம் ஏற்படல அப்படின்னு கூறப்படுது. இதை தொடர்ந்து அடுத்த மாதம் 7ஆம் தேதிக்கு இந்த வழக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு.